கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, உலக கவலை ஊழியத்தை கெடுக்கும். முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாயிருந்தும் உலக கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதுனால் அவனும் பலனற்று போவான். மத்தேயு 13:22. பிரியமானவர்களே, நாம் கனி நிறைந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் நம் மீது வைத்திருக்கிற எதிர்பார்ப்பு. உவமையில் ஆண்டவர் சொன்ன காரியம் அதுதான். விதைகள் முளைத்து பயிர்கள் வளர்ந்தன. பலன் கொடுக்க போகும் வேளை வந்தபோது முட்செடிகள் வளர்ந்து அவைகளை நெருக்கி போட்டன. இவைகள் மூலம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் போதனை தெளிவாக இருக்கிறது. அவரது பிள்ளைகளாகிய நமக்கு எவ்வளவு வேத அறிவு இருந்தும் எத்தனையோ செய்திகளை கேட்டும் உலக கவலைகள் நம்மை பலமாய் நெருக்கி போடுகிறது. கவலைகளாகிய முட்கள் நமது ஆவிக்குரிய வாழ்க்கையை சீர்கெட்டு போக செய்கிறது. ஆகவே நாம் ஆண்டவருக்கு பலன் கொடுக்காத ஒரு பரிதாப நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுகிறோம். கவலை நமது புத்தியை அந்தகாரப்படுத்துகிறது, நமது மனதை கலங்க செய்கிறது. அதனால் கர்த்தர் நமக்கு கொடுத்த பணியினை முழு மனதோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழுமையாக செய்ய முடியவில்லை. பற்பல உலக கவலைகள் நம்மை ஆண்டு கொள்ளும்போது நமது வாய் பேசினாலும் கைகள் முயற்சி செய்தாலும் மனம் வேறுபட்டு காணப்படுவதனால் கர்த்தர் நமக்கு கொடுத்த பணியின் வேகம் தடைப்பட்டு போகிறது. இதனால் ஒரு உயர்ந்த தரம் வாய்ந்ததாக இல்லாமல் கெட்டு போனதாய் காணப்படுகிறது. உலக கவலை நமது ஊழியத்தையே அழித்து விடுகிறதாய் இருக்கிறது. கவலையால் கால நஷ்டமும் உடல்நல குறைவும் வேலை நஷ்டமும் கடவுள் மீதுள்ள அவநம்பிக்கையும் கனியற்ற நிலையும் தான் காணப்படுகிறது. வேதநாயகம் சாஸ்திரியார் அவர்கள் ஒருமுறை யாழ்ப்பாணத்திற்கு சென்றிருந்த போது சலவை செய்வோனிடம் அவர் கொடுத்திருந்த ஆடைகள் அனைத்தையும் திருடன் கொண்டு போய் விட்டான். அந்த நேரத்தில், நெஞ்சே நீ கலங்காதே, சியோன் மலையின் இரட்சகனை மறவாதே, நான் என்ன செய்வேன் என்று வஞ்சகர் பகை செய்தாலும் வாராவினை பெய்தாலும் நெஞ்சை நீ கலங்காதே என்ற பாடலை விசுவாசத்தோடு உள்ள முருக பாடினார். அந்த சமயத்தில் அவரை பார்க்க வந்த ஒரு பெரியவர், அவரது குடும்பத்தாருக்கு வேண்டிய ஆடைகளை வாங்கி கொள்ளும்படி பணம் கொடுத்துவிட்டு போனார் என்று சரித்திரம் அவரை பற்றி கூறுகிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்த வேதநாயகம் சாஸ்திரியின் தேவைகள் அற்புதமாக சந்திக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் இந்த உலக கவலையினால் நாம் அழிந்து போகாதபடி அந்த கவலையின் நேரத்தில் நமது விசுவாசத்தையும் நம்பிக்கையும் ஆண்டவர் மீது வைத்து தைரியமாய் அதை எதிர்கொள்ளும்போது ஆண்டவர் நம்மை கனியுள்ள வாழ்க்கை வாழவும் விசுவாசத்தில் வல்லவர்களாய் மாற்றவும் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உலக கவலையினால் ஆண்டவரே கனியற்ற வாழ்க்கையாய், ஆண்டவரே எங்களை ஒடுக்கி போடுகிற வாழ்க்கை உடையவர்களாய், ஊழியத்திற்கு பலன் இல்லாதவர்களாய் உலக கவலை எங்களை அழுத்தும் போதெல்லாம் ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்க விசுவாசத்தோடு செயல்பட, நெஞ்சே நீ கலங்காதே என்று வேதநாயகம் சாஸ்திரியார் பாடியது போல நாங்கள் தைரிய நெஞ்சமுடையவர்களாய் வாழ்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.